இந்த வீடியோவில் இலங்கையின் பிரபல்யம் வாய்ந்த இடங்கள் பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். இலங்கையில் பிரபல்யம் வாய்ந்த இடங்கள் யாழ்ப்பாணக்கோட்டை, பராக்கிரம சமுத்திரம், இரணைமடுக்குளம், காலிக்கோட்டை, சிகிரியா, மின்னேரியா குளம், பசவக்குளம். சிகிரியா குன்று காசியப்ப மன்னனால் இக்குன்று வடிவமைக்கப்பட்டு ஆட்சி செலுத்தப்பட்டது. இங்கு காணப்படும் சுவரோவியங்கள் இயற்கை வர்ணங்கள் கொண்டு வரையப்பட்டன. இவை இந்தியாவில் உள்ள அஜந்தா குகை ஓவியங்களை போன்றவை. இவை 1500 வருடங்கள் பழமை வாய்ந்தவை. இதனை சிங்க குகை என்றும் அழைப்பர். யாழ்ப்பாணக் கோட்டை 1625 போர்த்துகேயரால் கட்டட வேலைகள் ஆரம்பமாகின. போர்த்துகேயர் காலத்தில் கிட்டத்தட்ட சதுர வடிவமாக காணப்பட்டது. யாழ்ப்பாணத்தை ஒல்லாந்தர் 1658 கைப்பற்றினர். ஒல்லாந்தர் ஐங்கோண வடிவில் புதிய கோட்டையை கட்டினர். 1795 செப்டம்பர் கோட்டை ஆங்கிலேயர் வசமானது. யுத்த காலத்தில் கோட்டை பெரும்பகுதி அழிக்கப்பட்டு ஒல்லாந்த அரசின் உதவியுடன் திருத்தப்பட்டது. திருகோணமலை கோட்டை 1623 போர்த்துகேயரால் கட்டப்பட்டது. ஒல்லாந்தர் ஆங்கிலேயரால் விரிவுபடுத்தப்பட்டது. கோட்டையினுள்ளே திருக்கோணேஸ்வர ஆலயம் அமைந்துள்ளது. தற்போது இலங்கை இராணுவத்தின் பலமான முகாமாக உள்ளது. தற்போது கட்டுப்பாடின்றி இங்கே சென்று வர முடியும். காலிக்கோட்டை 1588 போர்த்துகேயரால் கட்டப்பட்டது. 1649 ஒல்லாந்தர் அரணாக மாற்றியமைத்தனர். காலி நகரில் இருந்து 3.2 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. இது வரலாற்று தொல்வியல் கட்டடவியல் மரபுரிமை சின்னமாகும். 423 வருடங்களாக இலங்கையில் தொல்பொருளியல் திணைக்களத்தால் பாதுகாக்கப்படுகின்றது. காலிக்கோட்டை 1588 போர்த்துகேயரால் கட்டப்பட்டது. 1649 ஒல்லாந்தர் அரணாக மாற்றியமைத்தனர். காலி நகரில் இருந்து 3.2 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. இது வரலாற்று தொல்வியல் கட்டடவியல் மரபுரிமை சின்னமாகும். 423 வருடங்களாக இலங்கை தொல் பொருளியல் திணைக்களத்தால் பாதுகாக்கப்படுகின்றது.
சிகிரியா குன்று காசியப்ப மன்னனால் இக்குன்று வடிவமைக்கப்பட்டு ஆட்சி செலுத்தப்பட்டது. இங்கு காணப்படும் சுவரோவியங்கள் இயற்கை வர்ணங்கள் கொண்டு வரையப்பட்டன. இவை இந்தியாவில் உள்ள அஜந்தா குகை ஓவியங்களை போன்றவை. இவை 1500 வருடங்கள் பழமை வாய்ந்தவை. இதனை சிங்கக்குகை என்று அழைப்பர். நன்றி. மேலும் இது போன்ற தொடர்ச்சியான வீடியோக்களை பெற எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி.